நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமண தடை, இரண்டாம் திருமணம், கணவன் மனைவி பிரிவு, இது சம்பந்தமான பிரச்சனையை ஜாதக ரீதியாகவும் இதற்கு காரணமான கிரக சேர்க்கை பற்றிய களத்திர தோஷ வகுப்பு வருகிற ஜூன் மாதம் 28 மற்றும் 29ஆம் தேதி 2 நாட்கள் மாலை 7 மணி முதல் 8 மணி வரை ஆன்லைன் ஜூம் மூலமாக வகுப்பு எடுக்கப்படும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே வகுப்பிற்கான முன்பதிவை செய்து கொள்ளவும். உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான 3 சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் 9789779947.
என் அனுபவத்துல குறிப்பிட்டு இந்த 12 வருட காலமா அந்த சுக்கிரனை பத்தி நான் நிறைய ரிசர்ச் பண்ணதுல, சுக்கிரன் பொதுவாக ஆட்சி பெற்ற நிலையில் யாருக்கு சுக்கிரன் இருக்கிறதோ அவங்களுக்கு மேலோட்டமா பார்க்கும் பொழுது அவங்க கிட்ட அறிவு இருக்கு, அழகு இருக்கு, எல்லாம் இருக்கு அப்படின்றதான் நம்ம பார்ப்போம். ஆனா உண்மையா சொல்லணும்னா அவங்கள போல ஒரு எதையுமே முழுமையா அனுபவிக்கவே இல்லை, என் வாழ்க்கையில எதுவுமே வந்து ஒரு நிரந்தரமான சுகம் இல்லைன்னு சொல்றவங்க எல்லாருமே நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா, சுக்கிரன் வந்து உச்சமா இருந்தா ஆஹா நமக்கு பெண்களாலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படி இப்படின்னு நினைப்போம். ஆனா உண்மை என்னன்னா, சுக்கிரன் உச்சம் பெற்று அதுவும் வக்ரமாயிட்டா உச்சமாகி துலாமில சுக்கிரன் RAGU இருந்து கும்பத்தில் சனி இருந்தாலோ, ரிஷபத்தில் சுக்கிரன் இருந்து RAGU இருந்து கன்னியில் சனி இருந்தாலோ, அல்லது மகரத்தில் சனி இருந்தாலோ, இவங்கெல்லாம் சொல்லவே தேவையில்லை. உண்மையா ஒருத்தருக்கு சுக்கிர திசை நல்லா இருக்குன்னா அவர் தெய்வத்தை வணங்குறதுக்கு நேரமே இருக்காது, தெய்வ வழிபாட்டின் மேல் அவருக்கு நாட்டமே வராது. அதனால சுக்கிர திசை நன்றாக இருப்பவர்கள், இப்ப சூரியன் உச்சமாகி இருக்குன்னா அந்த பையன் தந்தையோட எந்த விஷயத்தையுமே அனுபவிச்சிருக்க மாட்டார். தந்தை லைஃபே ஸ்பாயில் தான். அப்பா அம்மாவை சேர்த்தே பார்க்க முடியாது சூரியன் உச்சமாகி இருக்கிற ஜாதகம் யாராக இருந்தாலும்.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர் ஹஸ்தாய தீமஹி தன்னு சுக்ர பிரஜோதயாத். சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ நான் சொன்ன மந்திரம் சுக்கிர பகவானை சேரும். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம சுக்கிர திசையை பற்றி தான் குருஜி கிட்ட டீட்டெயிலாக பேச போகிறோம். அதற்காக நம்மளுடைய பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் மருத்துவ ஜோதிடர் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜி அவர்கள் கூட தான் இணைஞ்சிருக்கோம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
இந்த சுக்கிர காயத்ரி இப்போ நான் சொன்னது நிறைய பேர் அடிக்கடி சொல்லணும்னு நினைக்கக்கூடிய விஷயம். நீங்க அடிக்கடி சொல்லக்கூடியது சுக்கிரனை ஈர்க்கணும். ஒரு வீட்டில் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகமா இருக்கக்கூடிய பெண்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமா நிம்மதியா இருக்காங்களோ அந்த வீடு ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு. இந்த சுக்கிர திசை அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 20 ஆண்டு காலங்கள்.
எந்த மாதிரி ஒரு நன்மைகளை கொடுக்கும், எந்த இடத்துல அவங்க கவனமா இருக்கணும்? இதே சிறு வயதுல குழந்தையா பிறக்கிறவங்க சுக்கிர திசையில பிறக்கும் பொழுது அது அவர்களுடைய தந்தை தாயாருக்கு வந்து ஒரு ஃபேவரான ஒரு விஷயம் பண்ணுமா, இல்லை அந்த குழந்தையுடைய வாழ்க்கை இம்பாக்ட் பண்ணுமா? ஒரு தெளிவான விரிவான விளக்கம்.
பொதுவாமா நவகிரகங்கள்ல 2 குரு இருக்காங்க. ஒன்னு தேவகுரு, இன்னொன்று அசுரகுரு. தேவகுருவுடைய நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது குரு பகவான். அவருடைய தனித்துவம் முழுக்க முழுக்க ஆன்மீகம், ஒழுக்கம், கற்பு நெறி, எதிலையுமே ஒரு மிதமான ஆசை, இந்த மாதிரி போறது வந்து குரு பகவான் எடுத்துக்கலாம். இப்ப சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர் வந்து அசுர குரு அப்படின்னு எடுத்துக்கலாம். மனிதனுடைய ஆசை அனுபவித்தல், இந்த பூமியில வாழக்கூடிய சிற்றின்ப வாழ்க்கையினுடைய தலைவன் யார் அப்படின்னா இந்த சுக்கிராச்சாரியார் தான். பொதுவா இந்த சிற்றின்பம் அப்படின்னு வரும்பொழுது அது அந்தந்த வயது காலகட்டங்கள்ல இருக்கிறது தான் சரியா இருக்கும். ஒரு மனிதன் வந்து கல்வி பயிலும் பொழுது சிற்றின்பத்தை பற்றி சிந்திக்கிறார் என்றால் அவர் கல்வியை என்ன பண்ண முடியாதுன்னா சரியாக செயல்படுத்த முடியாது. இப்ப sukran அப்படின்னாலே காதல், காமம், அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா பெண், தங்கம். ஒரு மனிதன் வந்து உணர்ச்சி உடல் பூர்வமாக பூமியில அனுபவிக்கக்கூடிய ஒரு நிறைவான சந்தோஷம். இந்த மனம் எப்போதுமே ஒரு முழுமை அடைந்திருக்கிறது. இந்த உடல் எடுத்ததற்கு இந்த உடல் சார்ந்த ஒரு முழுமையை ஒரு மனிதன் அனுபவிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அனைத்துமே sukranுடைய அருள் தான். அதன் அடிப்படையில பாக்குறோம்னா நம்ம தூங்குற பெட்டில இருந்து, மனைவியாக வருபவரிலிருந்து, வீட்டுல பயன்படுத்துற சோஃபால இருந்து, வீட்டுல ஓடுற ஏசியிலிருந்து, நம்ம சாப்பிடக்கூடிய சுவை மிக்க உணவுகளிலிருந்து, உடம்பை கெடுக்காத உணர்ச்சி மிக்க மதுபானங்களிலிருந்து, உடம்பை கெடுக்காத அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதிக போதை இல்லாத மதுபானங்கள், இது எல்லாமே யார்கிட்ட வருது அப்படின்னா இந்த சுக்கராச்சாரியாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கிறது. என் அனுபவத்துல குறிப்பிட்டு இந்த 12 வருட காலமா இந்த sukranஐ பத்தி நான் நிறைய ரிசர்ச் பண்ணதுல, sukran பொதுவாக ஆட்சி பெற்ற நிலையில் யாருக்கு sukran இருக்கிறதோ அவங்களுக்கு நல்லதையே தான் செய்றார் சுக்கிர பகவான். ஆட்சி பெற்ற நிலையிலிருந்து, அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மத்தியம காலத்தில் சுக்கிர திசை வருபவருக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கார். அதன் அடிப்படையில எனக்கு தெரிஞ்சு இந்த புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசை அமோகமாக இருக்கிறது. அப்படி பார்த்தோம்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி நிலையில் இருந்து அவருடைய தசாபுத்தி வரும் பொழுது கல்வியில் தடையாகி, பெரும்பாலும் வந்து குரு பகவான் நல்லா இருந்து சுக்கிரனும் நல்லா இருந்தா மட்டும்தான் இவங்களால உயர்கல்வி படிக்க முடியுது. ஒருவேளை குரு பாதிக்கப்பட்டு சுக்கிரதசை நடந்துச்சுன்னா இந்த புதன் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வியை வந்து அவங்களால என்ன பண்ண முடியலன்னா தொடர முடியல. ஆனா சுய தொழில், தனிப்பட்ட சுய முன்னேற்றத்தின் மூலம் கலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா பொருளாதாரத்தை சரி பண்ணிடுறாங்க. இது வந்து புதனுடைய நட்சத்திரத்திற்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிறப்புகள். என்னை பொறுத்தளவுல இந்த சுக்கிர பகவான் நிறைய பேர் உச்சமடைந்தால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்தளவுல சுக்கிரன் உச்சமடைந்து ஒருத்தருக்கு நிறைவான வாழ்க்கையை கொடுத்துருக்குன்னு என் அனுபவத்துல நான் பார்க்கல.
இந்த இடத்துல உச்சம் அப்படின்னு குறிப்பிடும் பொழுது எந்த இடங்கள்ல இருந்தா அது உச்சம் நம்ம எடுத்துக்கலாம்?
மீனத்தில் சுக்கிர பகவான் இருப்பவர்களுக்கு நம்ம அவங்கள எப்படி எடுத்துக்கலாம்னா, மேலோட்டமா பார்க்கும் பொழுது அவங்க கிட்ட அறிவு இருக்கு, அழகு இருக்கு, எல்லாம் இருக்கு அப்படின்றத தான் நம்ம பார்ப்போம். ஆனா உண்மையா சொல்லணும்னா அவங்கள போல ஒரு எதையுமே முழுமையா அனுபவிக்கவே இல்லை, என் வாழ்க்கையில எதுவுமே வந்து ஒரு நிரந்தரமான சுகம் இல்லைன்னு சொல்றவங்க எல்லாருமே இந்த மீனத்தில் சுக்கிரன் இருப்பவர்கள் தான். நம்ம சுக்கிரனை வந்து கலத்திரக்காரகன், காமக்காரகன் இப்படி எல்லாமே சொல்றோம் இல்லையா? ஆனா இதுல வந்து கண்ணா பின்னான்னு ஒரு லைஃபை தந்து வாழ்க்கையவே ஸ்பாயில் பண்றது மீனத்துல சுக்கிரன் இருக்கவங்களுக்கு தான். குறிப்பிட்டு சொல்லணும்னா சுக்கிரன் உச்சம் யாருக்கு இருக்கிறதோ அவங்க மனைவியே இவங்களுக்கு ஒரு பெரிய எதிரியா இருப்பாங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா சுக்கிரன் வந்து உச்சமா இருந்தா ஆஹா நமக்கு பெண்களாலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படி இப்படின்னு நினைப்போம். ஆனா உண்மை என்னன்னா சுக்கிரன் உச்சம் பெற்று அதுவும் வக்ரமாயிட்டா உச்சமாகி சொல்லவே தேவையில்லை. அந்த ஜாதகர் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்தையுமே வந்து அனுபவிக்கணும் அனுபவிக்கணும் அனுபவிக்கணும்னு நினைச்சிட்டு அனுபவிக்கிற ஸ்டேஜ் வரும்பொழுது அனுபவிக்கிற மனநிலையிலன்னு போயிடுவார். அதே போல இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றவர்களுடைய இறுதி காலகட்டம் ரொம்ப மோசமா இருக்கு. ஏன்னா இளமையில ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிடுறாங்க சுக்கிரன் உச்சமா இருக்கவங்க. அப்ப அந்த இளமையில ஆடுற ஆட்டத்தெல்லாம் ஆடிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35 வயசுக்கு மேல பக்தி மார்க்கத்துல வந்துடுறாங்க. ஏன்னா அந்த சுக்கிரன் வந்து இளமையில என்ன பண்ணுவான்னா காதல் எல்லாத்துலயுமே சிற்றின்பத்துல பல அடாவடி பண்ண வச்சிருவான். ஆனா அந்த 35 வயசுக்கு மேல அவங்களுக்கு ஒரு பக்தி வரும். அதுல அவங்கள போல ஒரு பக்திமான் யாருமே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு நிலைக்கு வருவாங்க. ஆனா அந்த நிலையில அவங்க இருக்கும் பொழுது அவங்க வந்து குடும்பம் சார்ந்தோ வாரிசு சார்ந்தோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்தோ ஒரு பெரிய நிலையை வந்து பெற்று நான் பார்க்கல இந்த அனுபவத்துல. சோ அப்போ அவங்களுக்கு இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்னா வீடு நல்லா அமைஞ்சிரும், மனைவி நல்லா அமைஞ்சிரும், கார் நல்லா அமைஞ்சிரும். சொல்லப்போனா இதுலதான் அவங்களுக்கு பிரச்சனையே நிறைய இருக்கு.
அடிக்கடி எல்லாரும் சொல்லக்கூடிய வசனம், உனக்கு என்னப்பா சுக்கிர தசை.
பாக்குறதுக்கு எல்லாம் அவங்க கிட்ட இருக்க மாதிரி தெரியும். ஆனா அது எல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய வேதனையா இருக்கும். அதனால என்னை பொறுத்தளவுல என் அனுபவத்துல சுக்கிரன் உச்சமாகி ஒரு ஜாதகத்தில் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் sukran உச்சம் பெற்ற ஜாதகர் இல்லறத்தையோ சுகத்தையோ நிரந்தரமாக அமைதியாக அனுபவிக்கலன்னு தான் என் அனுபவத்துல நான் பார்த்தது. அதுதான் உண்மையும் கூட. ஆனா ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு சூப்பரான பலனை தரார்.
அதாவது ரிஷபம் துலாத்தில் அமைந்திருந்தால்.
ரிஷபத்திலையும் துலாம்லையும் sukran இருப்பவர்கள், இந்த ரெண்டு கட்டத்துல sukran இருந்து KETHU சனி தொடர்பு இல்லாத சுக்கிரனாக இருந்து இருப்பவர்களுக்கு அட்டகாசமான பலன்கள் கிடைக்கிறது. அதுவும் இந்த இடத்துல sukran இருந்து RAGU தொடர்பாகிட்டா அட்டகாசத்திலும் அட்டகாசம்தான். சோ அதனால ரிஷபத்தில் சுக்கிரனோ துலாமில் சுக்கிரனோ இருந்து இவர்களோடு RAGU தொடர்பாகி இந்த sukran இருக்கிற இடத்திலிருந்து திரிகோணத்தில் சனி இருக்கணும். இப்ப துலாமில sukran RAGU இருந்து கும்பத்தில் சனி இருந்தாலோ, ரிஷபத்தில் sukran இருந்து RAGU இருந்து கன்னியில் சனி இருந்தாலோ, அல்லது மகரத்தில் சனி இருந்தாலோ, இவங்கெல்லாம் சொல்லவே தேவையில்லை. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இதை தான் நம்ம வந்து அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா இளமை அப்படின்னு வரும்பொழுது கண்டிப்பா போராடுற மாதிரி இருக்கும். ஆனா தனிப்பட்ட முறையில அவங்க நிச்சயமா வெற்றி பெறுவாங்க. இதை வந்து நம்ம சுக்கிரனுக்குன்னு இருக்கக்கூடிய யோகங்கள் இருக்கு இல்லையா, அதுல முதன்மையானது அஷ்டலட்சுமி யோகம். அந்த அஷ்டலட்சுமி யோகம் வந்து சனி சுக்கிர RAGU சேர்க்கை. அப்போ இந்த இடத்தில் இருந்து இந்த அமைப்பு இருப்பவர்களுக்கு, அதிலும் குறிப்பா சொல்லணும்னா துலாமில் sukran RAGU இருந்து கும்பத்தில் சனி இருந்தால், ஏன்னா சுக்கிரனும் மாற்றி சனியும் மாற்றி ராகுவும் வந்து பாத்தீங்கன்னா காற்று தத்துவத்துல ரொம்ப வேகமா செயல்படுவாரு. அதுல துலாம்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது எல்லாமே மிகப்பெரிய மாற்றத்தை அவர்களுடைய வாழ்க்கையில் கொடுத்ததை பார்த்திருக்கிற. கிட்டத்தட்ட இந்த ஜாதக அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய லைஃப்ல வந்து ஒரு பூர்வீகத்திலிருந்து மாறிடுது, மாத்திடுது. மாத்தினதற்கு பிறகு அவங்களுக்கு நல்ல மாற்றம்
அதாவது அவங்க பிறந்து வளர்ந்த இடத்தை விட்டு வெளியேறி வரும் பொழுது.
நிச்சயமா. இதெல்லாம் sukran வந்து கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்.
இந்த இடத்துல ஒரு கேள்வி என்னன்னா, பொதுவாக 6, 8, 12ல sukran மறைஞ்சிட்டாருன்னா நீங்க சொல்லக்கூடிய அந்த சுக போகங்கள்ன்றது அவங்க வாழ்க்கையில அவ்வளவு சீக்கிரம் அடைய முடியாத ஒரு தருணமா இருக்கு அப்படின்னு, இதற்கான ஒரு விளக்கம்.
அதாவதுமா என்னை பொறுத்தளவுல சுக்கிரனுக்கு மறைவே கிடையாதுமா. சுக்கிரனுக்கும் குருவுக்கும் மறைவே கிடையாது. எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்களுடைய பலன் நற்பலனே. பொதுவா sukran மறைகிறதுல நல்ல பலன் தான். என் அனுபவத்துல sukran என்ன ஆகக்கூடாதுன்னா கேதுவோடு சம்பந்தப்படக்கூடாது, வக்ரம் ஆகவே கூடாது, sukran புதனோடு சம்பந்தப்பட்டிருக்க கூடாது. நிறைய பேர் சுக்கிர புத சேர்க்கை யோகம்னு சொல்றாங்கல்ல, அது எந்த விதத்தில் யோகம் அப்படின்னா ஒரு மனைவி அல்ல பல மனைவி.
ஆமாம்,
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
இது பெண்களுக்காக இருந்தா அதே மாதிரி தான்.
பெண்களுக்காக இருந்தால் பல தொடர்புகள் கண்டிப்பா ஏற்படுத்தும். அதாவது நண்பர்கள் இல்லாமல் இவர்கள் இல்லை அப்படின்னு, அந்த நண்பர்களையே ஒரு கணவன் போல, கணவன் என்ற நிலைக்கு அதே போல பெண்கள் என்றால் கணவன் போன்ற ஒரு நிலையில இருந்து அந்த நண்பர் என்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே பூர்த்தி பண்றார். இதெல்லாம் சொல்றது இந்த சுக்கிரனுக்கு புதன் பார்வை இருப்பவர்கள். சோ இருக்கிறதுலயே இருக்கக்கூடாத கிரக சேர்க்கை சுக்கிரனை புதன் பார்த்தல் இருக்க கூடாது, சுக்கிரன் வக்ரமாக கூடாது. சுக்கிரன் வக்ரமாகி உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் எழுதி வச்சுக்கலாம், 35 வயசுக்கு மேல ஒரு சன்னியாசி தான். ஆனா அவரை பார்த்தா சன்னியாசி மாதிரி தெரியாது.
இதுல நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா, அந்த சூரியன் சுக்கிரன் புதன்றது முக்கூட்டு கிரகங்கள், ஒன்னாவே தான் சுத்தக்கூடிய கிரகங்கள்.
ஆமா ஆமா.
ஒண்ணு முன்னாடி பின்னாடி கட்டத்துல இருக்கும், இல்ல ஒரே கட்டத்துல இணைஞ்சிருக்கும்.
ம் ம்.
அப்ப கண்டிப்பா நிறைய பேர் வாழ்க்கையில நீங்க சொன்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் தானே இருக்க வாய்ப்பு
அதாவதுமா இப்போ அதுதான் கொடுப்பினைன்னு சொல்றது. இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மற்ற கிரகங்களுடைய பார்வையை வச்சுதான் நம்ம முடிவு பண்ண முடியும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி கட்டத்துல பார்க்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்னும் பின்னும் தான் இருப்பாங்க. ஆனா கிரகங்கள் யாரை யாரை பார்க்குதுன்னு பிருகுநாடி முறையில நம்ம முடிவு பண்ணலாம். சோ அதன் அடிப்படையில சுக்கிரனை வந்து எந்த கிரகங்கள் பார்க்கிறது என்பதை பொறுத்து அந்த பலன்கள் மாறுபடும். என்னை பொறுத்தளவுல சுக்கிரனை வந்து யார் பார்த்தா ரொம்ப நல்லதுன்னா சுக்கிரனை குரு பார்த்தால் நல்லது. குருனா அசுர குரு, தேவகுரு பார்த்தல். அந்த ரொம்ப என்ன பண்ணிடுவாருன்னா, இதுக்கு பேர் தான் கோடீஸ்வர யோகம். அதாவது அந்த ரொம்ப அதிகமான ஆசைகளை கட்டுப்படுத்தி மிதமா அவங்கள நல்ல வளர்ச்சிக்கு கொண்டு வந்துருவார். சோ சுக்கிர குரு சேர்க்க ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். இதை தவிர வேற எந்த கிரக சேர்க்கையுமே எனக்கு தெரிஞ்சு சுக்கிரனுக்கு பெஸ்டா கிடையாது. இன்னும் ஒண்ணு, தனித்தே சுக்கிர பகவான் இருக்கிறது என்னை பொறுத்தளவுல ஓகே. எந்த கிரகங்களுடைய பார்வை இல்லாம இருந்தா கொடுக்கறத கொடுப்பாரு. சுக்கிரன் RAGU நமக்கு பிரம்மாண்டமான யோகத்தை எல்லாம் நிச்சயமா தருவாரு. ஆனா உடல்நிலையில நிறைய பாதிப்பை கொடுத்துருவாரு. ரொம்ப ஆசைகள், ரொம்ப பணம் எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனா உடம்புல நோயை கண்டிப்பா என்ன பண்ணும்னா கொடுத்து விடும். அதே போல வந்து 2 திருமணங்களுக்கெல்லாம் வழிவகுப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால சுக்கிர திசை இன்னும் ஒண்ணு நம்ம சொல்லிட்டோம்னா, சுக்கிர திசையில கண்டிப்பா தெய்வ பக்தி ஏற்படாது.
ஏற்படாது.
ஏற்படாது. உண்மையா ஒருத்தருக்கு சுக்கிர திசை நல்லா இருக்குன்னா அவர் தெய்வத்தை வணங்குறதுக்கு நேரமே இருக்காது. தெய்வ வழிபாட்டின் மேல் அவருக்கு நாட்டமே வராது. அதனால சுக்கிர திசை நன்றாக இருப்பவர்கள் 5 ஸ்டார் ஹோட்டல், மிகப்பெரிய வசதி மிக்க சொகுசு கார்கள், வசதி மிக்க பெண்கள் கூடும் இடங்கள், வசதி மிக்க உயர் ரகமான பொருட்கள், வசதி மிக்க ஆடைகள், இது மட்டும்தான் சுக்கிர திசையில நிறைய அனுபவிப்பாங்க. அந்த பொன்னும் பொருளும் வீடும்னு நம்ம சொல்றோம் தெரியுமா, அதெல்லாம் சுக்கிர திசையில தான் கிடைக்கும். ஆனா சுக்கிர திசை சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிற பட்சத்தில் நிறைவாக கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு ஆட்சி பெற்ற சுக்கிர ஏன்னா நீங்க முகேஷ் அம்பானியோடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இந்த உலகத்துல யாரெல்லாம் கோடீஸ்வரர்கள் பட்டியல்ல இருக்காங்களோ அத்தனை பேர் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, சுக்கிரன் வந்து ஆட்சியில தான் இருக்கு.
உச்சமாகி இருக்கிற அத்தனை பேருடைய ஜாதகத்திலையுமே பிரபலமா இருக்காங்க, கலைத்துறையில இருக்காங்க, தனியா வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. இப்ப நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவுடைய ஜாதகம் தெரியும். அவங்களுக்கு sukran உச்சம். அவங்கள விட ஒரு கலைத்துறையில ஜொலித்த நட்சத்திரம் இந்த உலகத்துல இருக்காங்களான்னா இல்ல.
இல்ல.
ஆனா அவங்களுடைய வாழ்வியல் முறை எப்படி இருந்ததுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவுதான் sukran உச்சத்துக்குரிய பலன். அதே போல நடிகைகள் எடுத்துக்கோங்க, நடிகர்கள் எடுத்துக்கோங்க, இவங்கெல்லாம் ரொம்ப ஃபேமா இருக்கவங்க அத்தனையுமே sukran உச்சமானவங்க தான். அதுல ரொம்ப பிரபலமான நடிகர் நடிகைகளுடைய லைஃப் ஸ்டைலையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாதி உச்சபட்ச நடிகைகளுக்கு திருமணம், குழந்தை பேரு எல்லாத்துலயுமே இடையூறு தான். இதுதான் sukran உச்சம் கொடுக்கறது. ஸோ இந்த பணத்தை வச்சு ஒருத்தருடைய லைஃப் ஸ்டைலை நம்ம என்ன பண்ணிட முடியாதுன்னா முடிவு பண்ண முடியாது. அதனால சுக்கிர திசை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே எனக்கு தெரிஞ்சு ஆட்சி பெற்ற கிரகம் நன்மை செய்து, உச்சம் பெற்ற கிரகம் தீமை செய்து, உச்சம் பெற்று வக்ரமாகி இருக்கிற கிரகம் பயங்கரமா தீமை செய்து, இதெல்லாம் ஓவர் கம் பண்றதுக்கு அவங்க ஒரே வழி மனைவியை மதித்தல்.
ம்
இதை தவிர வேற வேற வழியே கிடையாது.
ம் ம்
மனைவி சொல் தான் அந்த இடத்துல இறுதியில வின் பண்ணுது.
ம்.
மனைவி சொல் தான் ஆண்களுக்கு வின் பண்ணுது. பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாமியார் தான் வின் பண்றாங்க.
இந்த இடத்துல மாறி போயிடுது.
பெண்கள்னு வரும்போது மாமியார் சொல்லை கேட்டால் sukran வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகம் வெற்றி பெறும். இதுதான் வந்து அதுல இருக்கக்கூடிய யதார்த்தம். அப்ப சுக்கிர திசைக்கெல்லாம் வழிபாடு உண்டா அப்படின்னா,
ம். குருஜி, அதற்கு முன்னாடி இந்த 20 வருட காலமும் வந்து எங்களுக்கு இந்த சுகபோகம் கிடைக்குமா, இல்லை குறிப்பிட்ட டைம்ல தான் இதற்கான விஷயங்கள் நடக்குமா? ஏன்னா நிறைய பேருக்கு சுக்கிர தசை நடக்கும். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போனால் அவங்களுக்கான ஒரு ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் கிடைச்சிருக்குமா, இந்த மாதிரி தொடர்புகள் ஏற்பட்டிருக்குமானா இல்லை, இல்லைங்க, நிறையா நஷ்டமாயிடுச்சு, வியாபாரம் போயிடுச்சு, என்னுடைய லைஃபே போயிடுச்சுன்னு நிறைய பேர் சொல்கிறவங்க இருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் நன்மையாக இருக்கும்? இந்த சுக்கிர தசை குறிப்பிட்ட பேருக்கு நல்லா இருக்கும், இவங்க இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்னா யாருக்கு?
என் அனுபவத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்தந்த லக்னத்துக்கு நல்லா இருக்கும்னு சொல்றதை விட இந்த sukranுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வை, ராகுவினுடைய பார்வை இருப்பவர்களுக்கு சுக்கிர தசை நல்லா இருக்குமா? அதுக்கு அடுத்தபடியா சூரியன் பார்வை இருந்தா கூட அவங்க பிராண்ட் ஆயிடுறாங்க. நான் சொல்றது பிருகு நாடி முறைப்படி. உடனே சூரியன் sukran வந்து சேர்ந்தா அது அஸ்தமன தோஷம் இல்ல, அதை அழிச்சிரும்ல அப்படி சொல்லக்கூடாது. என்னை பொறுத்தளவுல sukran வந்து ஆட்சி பெற்ற நிலையிலிருந்து குரு பார்த்திருந்தா ஃபண்டாஸ்டிக்கான யோகம். RAGU தொட்டிருந்தாலும் சிறப்பு.
ம்.
சனி வந்து sukranஐ பார்த்துடக்கூடாது. சனியை sukran பார்க்கலாம், sukranஐ சனி பார்க்க கூடாது. ஸோ அப்படி பார்த்துட்டா sukran வந்து டவுன் ஆயிடுவாரு. sukranஐ வந்து சந்திரன் பார்க்க கூடாது. sukranஐ செவ்வாய் பார்த்தவர்கள் கூட நல்லா இருக்காங்க. கணவன் மனைவி அந்யோன்யத்துவம் எல்லாமே நல்லா இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த 20 வருட கால பலன் எப்படி இருக்குன்றத sukranுடைய சுய புத்தியிலே தெரிஞ்சிடும்.
சுக்கிரனுடைய அந்த முதல் 2 வருஷம் நல்லா இருந்துட்டோம்னா 20 வருஷமே நல்லா தான் இருக்க போறோம்னு அர்த்தம். ஏன்னா ஒரு தசா புத்தி நடக்குதுன்னா அந்த கிரகத்தினுடைய ஆரம்ப காலகட்டமே நமக்கு முடிவு பண்ணிடும். ஏன்னா தசாநாதன் பார்த்த கிரகம் எப்படியோ அப்படிதான் அந்த யோகத்தை நம்ம முடிவு பண்ண முடியும். அப்ப சுக்கிரனை அவருக்கு உரிய நட்பு கிரகங்கள் பார்த்திருந்தா எந்த புத்தி வந்தாலும் சுக்கிரன் அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். Very simple. சுக்கிர திசையில தான் ஒருத்தன் நல்லா இருக்குன்னா வீடு நிறைய கட்டுவாங்க, நிறைய கார் வச்சிருப்பாங்க. சுக்கிரன் அருள் இருக்குன்னா வெரி சிம்பிள்மா, அவங்கள சுத்தி நிறைய பெண்கள் கூட்டம் இருக்கும், பெண்கள் தான் நிறைய உதவி பண்ணுவாங்க, பெண்களால் நிறைய செலவுகள் இருக்கும், நிறைய வாகனங்களுக்கு, புதிய வாகனங்களுக்கு ஓனரா இருப்பார்.
ம்
நல்லா தெரிஞ்சுக்கணும். இதுல நிறைய ஒரு தப்பு நடக்குது. எனக்கு சுக்கிரன் கெட்டு போயிருக்கு, மனைவி எனக்கு நன்றாகவே அமையலன்னா அவங்க செகண்ட்ஸ்ல தான் வாகனம் வாங்குவாங்க.
ம்
இந்த புதிய வாகனம் நல்லா இருக்கிற அனைவருக்குமே சுக்கிரன் சுபிக்ஷம் தான்.
இந்த இடத்துல உச்சம் பெற்ற சுக்கிரனை பத்தி சொன்னீங்க.
ஆமா
நீச்சம்னு ஒரு விஷயம் இருக்கு ஜாதகத்துல.
ஆமா.
இந்த கட்டத்துல பொதுவா இன்னும் ஆண் ஜாதகத்துல இந்த இடத்துல சுக்கிரன் அமைஞ்சா நீச்சம், அதாவது மனைவி எவ்வளவு பேரழகா இருந்தாலும் பணக்கார வீட்டிலேருந்து வந்திருந்தாலும் அந்த பெண்ணுக்கான மரியாதை அந்த இடத்துல இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆ ம் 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 ம்.
இதற்கான அமைப்பு என்ன குருஜி?
நான் உச்சத்தை விட நீச்சம் எவ்வளவு பரவாயில்லைன்னு சொல்றேன். உச்சம் கொடுக்கிற கெடுபலனை விட ஒரு ஜாதகருக்கு சுக்கிரன் நீச்சமாகி நல்ல கிரகங்கள் பார்த்திருந்தா கூட நல்லாதான் இருக்காங்க. சுக்கிரன் நீச்சமாகி வெற்றி அடைந்த ஜாதகத்தையும் நான் பார்த்திருக்கேன். சுக்கிரன் வலுக்கிறதுலதாம பிரச்சனையே இருக்கிறது, தவறே கிடையாது.
நீச்சமாறதுல தவறு கிடையாது.
சுக்கிரன் நீச்சமாகி நிறைய பெண்கள் நல்லா வாழுறாங்க. நிறைய ஆண்களுடைய வாழ்க்கையில சுக்கிரன் நீச்சமான பெண்களுக்கு ட்ரெடிஷ்னலான ஒய்ஃப் தான் கிடைச்சிருக்காங்க.
ம்
அதனால அதாவது கிரகங்களை பொறுத்தளவுல உச்சம் நீச்சம் என்பது அப்படின்றத தாண்டி உச்சத்துக்கு ரொம்ப கெடுபலன் உண்டு. எந்த கிரகம் உச்சமானாலும் அந்த கிரகத்தால் ஆபத்து உண்டு.
ம்
இப்ப சூரியன் உச்சமாகி இருக்குன்னா அந்த பையன் தந்தையோட எந்த விஷயத்தையுமே அனுபவிச்சிருக்க மாட்டார். தந்தை லைஃபே ஸ்பாயில் தான். அப்பா அம்மாவை சேர்த்தே பார்க்க முடியாது சூரியன் உச்சமாகி இருக்கிற ஜாதகம் யாராக இருந்தாலும். அதனால எந்த ஒரு கிரகம் உச்சம் அடைகிறதும் ஜோதிட விதியில அந்த அளவுக்கு சிறப்பாக சொல்லப்படல. உதாரணம் ராமர் ஜாதகம். அவருக்கு எத்தனையோ கிரகங்கள் உச்சமாகி இருக்கிறது. ஆனா ஆட்சி பெற்ற கிரகங்கள் அத்தனையும் நன்மையான வாழ்க்கையை அளித்திருக்கு. உதாரணம் குபேரனுடைய ஜாதகம். அதனால நம்ம வந்து இந்த ஜாதகம் அப்படின்றதை யாருக்காக பார்க்கிறோம்னா மனிதர்கள் எதை நல்ல யோகம்னு ஜோதிடத்துல முன்னோர்கள் எழுதியிருக்கிறாங்கன்னா இந்த இல்லற மார்க்கம், பொருள் மார்க்கம், இதை தான் யோகம்னு எழுதியிருக்காங்க. மற்றது எல்லாத்தையுமே அவயோகம்னு எழுதியிருக்காங்க, மனுஷன் அனுபவிக்க முடியாத இன்பங்களை. ஸோ இதெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால வந்து சுக்கிர நீச்சம் அடைந்திருந்தாலும் அதை பத்திலாம் நீங்க பயப்படவே வேண்டாம். என்னை பொறுத்தளவுல சுக்கிரனை சனி பார்த்திருந்து, சுக்கிரனை KETHU பார்த்திருந்து இந்த பெண்மணிகள் தான் வாழ்க்கையில விருத்தி அடையலாம்.
சுக்கிரனை சந்திரன் பார்த்திருந்து இந்த பெண்மணிகள் தான் விருத்தி அடையல. அதனால நீச்சம் என்பது இங்க ஒரு விஷயமே கிடையாது.
ஓகே, நீங்க ஒரு மருத்துவ ஜோதிடர். இப்போ இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸை பத்தி நம்ம பேசணும். மருத்துவ ரீதியா, அதாவது இவங்களுக்கு உடல்ல இந்த பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்கு, முன்கூட்டியே கவனமா இருங்க, வந்திருக்கிறவங்க என்ன பண்ணலாம், அதற்கான விஷயம்.
பொதுவாமா சுக்கிர திசையில ஒருவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனையே ஹார்மோன் ப்ராப்ளம் தான். பெண்களுக்கு நிச்சயமா வரும், ஆண்களுக்கு சர்க்கரை வியாதி, அதே போல தைராய்டு, இது எல்லாமே வந்து வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால ஹார்மோனை வந்து பேலன்ஸ் பண்ணணும்னா சுக்கிரனை நல்லா வச்சுக்கிறது அவசியமான ஒண்ணு. ஸோ சுக்கிர திசை மெயினா நல்லா இருக்கணும்னா அடிக்கடி சுற்றுலா சென்றாலே சுக்கிர திசை நல்லா இருக்கும். சுற்றுலா கண்டிப்பா போகணும். சுக்கிர திசையில ஒரு மனிதன் சுற்றுலா போறாருன்னா அது வெற்றி தான். இன்னும் ஒண்ணு, அடிக்கடி நகைக்கடை, அடிக்கடி உணவகங்கள், இது மூன்றுக்கும் தொடர்பு இயற்கையிலேயே ஏற்படுத்தி இருக்கிற விஷயம் இருக்குன்னா அவங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கு. இல்ல இருந்தும் என்னால அதெல்லாம் பண்ண முடியலன்னா அவங்கவுங்க தகுதிக்கு எங்கெங்க சுற்றுலா போய் தனக்கு எது நிறைவான மகிழ்ச்சியாக இருக்கிறதோ தகுதிக்கேற்ப உங்களுக்கு மன மகிழ்ச்சி இருக்கிற இடத்த கோவில் அல்லாத வேற இடமா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் வந்து சிற்றின்பத்திற்குரியவர். அதனால தேவகுரு என்பது வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்தை குறிப்பவர். சோ இவர் அசுரகுரு. சோ அசுரகுரு எங்க இருக்கிறாருன்னா தூக்கம், தாம்பத்தியம், அறுசுவை உணவு, இயற்கை, மனம், அதே போல மால், இங்கெல்லாம் போகும்பொழுது அந்த சுக்கிரன் வந்து ஒரு நல்ல பலனை தருவார்.
அருமை. என்ன மாதிரி வழிபாடு பண்ணிக்கலாம்? இந்த 20 வருடங்கள் அவங்க இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொண்டாங்கன்னா அவங்களுக்கு வீட்லேயும் சரி, அவங்க மன ரீதியாகவும் சரி, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும்.
சுக்கிரன்னாலே மகாலட்சுமி தாமா. நல்லா புரிஞ்சுக்கணும், மகாலட்சுமிக்கு பேர் வழிபாடே கிடையாது. மகாலட்சுமிக்கு பேர் கண்ணை திறந்து ஒரு தெய்வத்தை வழிபடணும்னு இருக்குன்னா அது மகாலட்சுமிக்கு மட்டும்தான். யாருமே கண்ணை மூடி தியானித்து மகாலட்சுமிக்காக இருந்ததே கிடையாது. ஏன்னா மகாலட்சுமி அருளை பெறணும்னா கண்ணை விழித்து பார்க்கணும், நாவால சுவைச்சு பார்க்கணும். இப்போ நீங்க மகாலட்சுமியை நான் நல்லா திறந்து பார்த்தா தான் அருள் கிடைக்கும். ஏன்னா அவகிட்ட தான் அழகு, பொன், பொருள், அறுசுவை உணவு எல்லாமே இருக்கு. அதனால இது வழிபாடே கிடையாது. இது வந்து நமக்கு எதெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே அம்பாள் தான் வச்சிருக்கா. அதனால இந்த லக்ஷ்மி வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமையில ரொம்ப ரொம்ப பண்ணா சிறப்பு. என்னை பொறுத்தளவுல ரொம்ப நிறைவான லக்ஷ்மி அருள் ஒரு இடத்துல உண்டு அப்படின்னா அது திருச்சானூர், அங்க சிறப்பு. காஞ்சி காமாட்சி கோவில் வெகு சிறப்பு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப ஒரு இடத்த பார்த்து லக்ஷ்மி அருள் பூரணமா இருக்குன்னு நான் உணர்ந்த இடம் எது அப்படின்னா மதுரை. இந்த மதுரையில வந்து பாத்தீங்கன்னா மதுரவல்லி தாயார்.
இந்த ஆலயம் வந்து மதுரவல்லி தாயார்னாலே மதுரையில் எல்லாருக்குமே தெரியும். இந்த அம்பிகை கிட்ட பூரணமான பிளஸ்ஸிங் இருக்கு. ஸோ இங்கெல்லாம் சுக்கிர திசை உள்ளவர்கள் சிறப்பாக போயிட்டு வரலாம். அப்புறம் பெசன்ட் நகர்ல இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமி டெம்பிள், இதெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்குமா.
அருமை குருஜி. இப்ப நம்ம சுக்கிரன்னு பேசும்போதே அது கலத்திரம், சுகபோகமான வாழ்க்கை, கணவன் மனைவி உறவை பத்தி பேசணும். இதுல பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த வரக்கூடிய இந்த களத்திர தோஷ வகுப்பு ஜூன் 28, 29 உங்களால நடத்தப்பட இருக்கு. நிறைய பேர் ஆல்ரெடி முன்பதிவு பண்ணிட்டாங்க. அதாவது அவங்களுடைய கேள்வி என்னன்னா, யார் யார் வரலாம் இதுல, இந்த கிளாஸ்ல? அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருக்கிறவங்க தான் வரணுமா, இல்லை பிரிஞ்சு இருக்கிறவங்க வரலாமா, இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்க வரலாமா? இதை பத்தி ஏற்கனவே நீங்க நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்கீங்க. அந்த கிளாஸ்ல இன்னும் சில மாணவர்களுக்கான சந்தேகங்களுக்காக இந்த கேள்வி.
ஒரே ஒரு விஷயம் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னாமா, திருமணம் நடக்கலை, திருமணம் நடந்து வாழ்க்கை நல்லா ஓட்டலை, மன நிம்மதி இல்லை. ஏன் இல்லை? இல்லறத்துல இருந்ததுக்கு பிறகு எனக்கு கிடையாது, தனியாவே வாழ்ந்துட்டு இருக்கேன். இல்லை நிறைய திருமண பொருத்தம் பார்த்தும் எங்க வாரிசுகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையலை. இப்படி இந்த திருமணம் வாழ்க்கை சார்ந்த எந்த கேள்வி இருப்பவர்களும் இந்த வகுப்புல இணையலாம். இந்த வகுப்புல இணைஞ்சு நான் சொல்லக்கூடிய விதிமுறைகளை மட்டும் ஃபாலோ பண்ணி ஒரு 48 நாள் அவங்களுக்கு ரிசல்ட்.
ஓகே, இதுல ஜாதகம் தெரிஞ்சவங்க தான் என்கிட்ட இருக்கு, ஆனா சில பேருக்கு எனக்கு ஜாதகம்லாம் எனக்கு தெரியல அப்படிங்கிறவங்க.
வெரி சிம்பிள், எதுவுமே தெரிய வேண்டாம். பிரச்சனை திருமண வாழ்க்கையில இருக்கு, திருமண தடை இருக்கு, திருமணமாகியும் அடுத்த திருமணத்துக்கு முயற்சி பண்றோம், இது மட்டும் அவங்களுக்கு இருந்தா போதும். எந்த கிரகம் எப்படி இருக்கார், எந்த வழியில நமக்கு பலன் கொடுத்துட்டு இருக்கார், ஒரு திருமண தடை இருப்பவர்கள், இந்த சுக்கிரன் செவ்வாய் கெட்டவர்கள் வாழ்க்கையில் எதை அனுபவிக்கிறார்கள், அது மாற்றுவதற்கு வழி என்ன, A to Z வழக்கு மொழியிலேயே பேசி தீர்வு கொடுத்துடலாம்.
பார்த்துட்டு இருக்க நேர்கள் உங்ககிட்ட ஜாதகம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, குருஜி குறிப்பிட்ட இவ்வளவு பிரச்சனைகள்ல இருக்கக்கூடியவங்க இதற்கான ஒரு தெளிவு வேண்டும், ஆலய வழிபாடு வேண்டும், மீண்டும் பிரிந்த உறவோடு இணைய வேண்டும், சந்தோஷமான வாழ்க்கை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி வர இருக்கிற ஜூன் 28, 29 2 நாட்கள் இரவு 7 மணிலேருந்து 8 மணி வரை 1 மணி நேரம் நடக்க இருக்கிற இந்த கலத்தர தோஷ வகுப்புல பங்கேற்று உங்கள் கேள்விகளுக்கான விடை பரிபூரணமா அந்த வகுப்பில் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்க ஊர்ல நடக்கக்கூடிய கோவில் திருவிழாக்கள்ல குருஜியினுடைய சொற்பொழிவு இடம்பெற வேண்டும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி 30 நாட்களுக்கு முன்னாடியே வந்து சொற்பொழிவுக்கான பதிவுகள் செய்யும் பொழுது குருஜியினுடைய அவைலபிலிட்டி அந்த கோவில் திருப்பணிக்கு செய்யறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால நேயர்கள் 30 டேஸ் பிஃபோர் அந்த கோவிலுக்கான சொற்பொழிவுக்கான பதிவுகளை செஞ்சு கொள்ளலாம். அருமையான பதிவு குருஜி, நிறைய பேர் வாழ்க்கையில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஜாதக கன்சல்டேஷன் நீங்க பண்ணணும், என்னுடைய சுய ஜாதகத்தை நான் ஆராய்ச்சி செய்யணும், எனக்கான வழிகள் பிறக்கணும் அப்படின்னாலும் உங்களுடைய Astrology கன்சல்டேஷனை ஃபோன் நம்பர் மூலமா பதிவு பண்ணிட்டு குருஜி கிட்ட ஆன்லைன்லயும் நேராகவும் வந்து உங்களுடைய Astrology கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். அருமையான பதிவு குருஜி. இதே மாதிரி அடுத்த ஒரு திசையில இதே மாதிரி விளக்கமான ஒரு சந்தேகங்கள், கேள்விகள், வழிபாடுகளோடு சந்திக்கலாம். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.